சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
பிடாரிக்கு உயிர் பலி கொடுப்பாங்க என்ற செய்தி அப்போ இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கு. இப்போ சமீபத்தில் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு புதுக்கோட்டையில் மேலப்பட்டின்ற ஊரில் இருக்க பிடாரி அம்மன் கோவிலில் உண்மைக்குமே ஒரு இளம் பெண், ஒரு பன்னிரெண்டு வயசு பெண்ணை உயிர் பலி கொடுத்தாங்க. குடும்பத்தில் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கஷ்டம் தீரவே மாட்டேனுது, ரொம்ப கடன், ரொம்ப பணப்பிரச்சனை அப்படின்ட்டு ஒரு கணவனும் மனைவி என்ன செய்தாங்க, அந்த கணவனுடைய மூத்தாள் மகளை, இந்த அம்மா வந்து இளையகுடி ரெண்டாம் தாரம், மூத்த தாரத்து மகளை நைஸாக பேசி கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து பலி கொடுத்துட்டாங்க. எவ்வளோ இதுன்னு பாருங்க. அப்படி பலி கொடுத்து அதற்கு பிறகு போலீஸில் மாட்டிக்கிட்டாங்க. ஒரு ஜோசியர் தான் சொன்னார், ஒரு பெண்ணை பலி கொடுத்தா பிடாரிக்கு கஷ்டம்லாம் தீர்ந்துரும்னு. உடனே அந்த மூத்தாள் மகளை, அந்த அப்பாவுக்கு எப்படி மனசு வந்ததோ தெரியல, தன்னுடைய மகள் ஒரு பன்னிரெண்டு வயசு பெண்ணை கொண்டு வந்து பலி கொடுத்தாங்க. அப்படி பிடாரிக்கு பலி கொடுக்கின்ற பழக்கம் இன்றைக்கும் இருக்கின்றது. இந்த பிடாரி வந்து நம்ம க சும்மா கதை மாதிரி சொல்கிறோமா, இல்லை அது வரலாற்றில் அதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா அப்படின்னா, சோழர் காலத்தில் ஒரு கல்வெட்டு இருக்கு. அதில் என்ன கட் கல்வெட்டுனா, பிடாரி கோயிலுக்கு குளம் வெட்டணும் அப்படின்னா பிடாரி கோயில் பெரிய கோயிலாக இருந்திருக்கணும். அப்போ தானே நம்ம அதுக்கு குளம் வெட்டி அங்கே பக்தர்கள் வந்து குளிக்க, அதுக்கு அபிஷேகம் பண்ண எல்லாவற்றிற்குமே நமக்கு தண்ணீர் தேவைப்படுதுன்னா அது ஒரு நாட்டுப்புற தெய்வம் மாதிரி இல்லை, அது ஒரு நல்ல ஒரு பெரிய கோயிலோடு சேர்ந்த ஒரு பிடாரியம்மன் கோயில் இருந்திருக்கு. பிடாரிக்கு தனி சன்னதிகள் நிறைய ஊரில் இருக்குன்னு அதை சொல்கிறேன். இந்த பிடாரி கோயிலுக்கு குளம் வெட்டுவதற்காக வெற்றிலை விற்கிறாங்க இல்லையா, வெற்றிலை வியாபாரிகள், அவங்க கிட்ட ஆளுக்கு ஒரு களஞ்சு தண்டப்பணம் வசூலிக்கிறாங்க, வரி வசூலிக்கிறாங்க. இப்போ நம்ம கோயில் விழா கொடை அப்படின்னா வீட்டுக்கு வீடு வரி வசூலிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பிடாரி அம்மன் கோவிலுக்கு குளம் வெட்டுவதற்காக வெற்றிலை வியாபாரிகளிடம் ஒரு களஞ்சு பொன், ஒரு களஞ்சுனா ரெண்டரை பவுன் நினைக்கிறேன், ஒரு களஞ்சு பொன் தண்டம் வசூலிக்கப்பட்டதாக கோயில் கல்வெட்டு இருக்குது. அதனால் வந்து நான் இடைக்காலத்திலும் பிடாரி வந்து ஒரு நல்ல தெய்வமாக வழங்க வணங்கப்பட்டு வந்திருக்கிறார். சென்னையில் பார்த்தீங்கன்னா இந்த பிடாரிய ஏகவல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு தெருவே இருக்குது, பிடாரி கோயில் தெரு அப்படின்னு அந்த சென்னை பிராட்வேல. அடுத்து ஜ சென்னை ஜார்ஜ் கோட்டை இருக்கு இல்லையா, சட்டசபை நடக்கிற இடம், அங்கே அந்த அதனுடைய வடக்கு வாசல், அந்த கோட்டையினுடைய வடக்கு வாசலில் ஒரு பிடாரி கோவில் இருந்தது. அதை முன்னாடி பிடாரினாங்க, அதற்கு பிறகு வந்து ஏகவல்லி அப்படின்னு பேர் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஏகவல்லி ஏகாத்தம்மன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஏரி காத்தம்மன் என்ற பெயர் தான்.
இவளும் ஏரி காத்திருக்கிறாள். அந்த ஐயனார் மட்டும் இல்லை, இவளுமே ஏரி காத்தம்மன் என்று பொருள் கொள்வதற்கு ஒரு கதை விளங்குது. அது என்னன்னா, ஒரு ஏழு கிராமம் இருக்கு. அந்த ஏழு கிராமமும் இந்த ஏகாத்தம்மனை தான் வணங்குது. என்னன்னா, ஒரு சமயம் ரொம்ப ஒரு அடமழை பெய்யுது. அந்த அடமழை பெய்கிற காலங்களில் அந்த மழையினால ஏரி உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு வணங்கிய தெய்வம் வந்து ஏகாத்தம்மன். அவ வந்து முதல்ல ஏரி காத்தம்மன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் காலப்போக்கில் அந்த ஏரி காத்தம்மன் ஏர்காத்தம்மன்னு போய் ஏகாத்தம்மன் வந்துருச்சு. இந்த கோயில் கதையை படிக்கும்போது அவள் ஏரி காத்திருக்கிறாள் என்ற ஒரு கதை இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியாக இன்னொன்று இந்த பிடாரி பற்றி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு ஊர் ஒருவந்தூர்னு, அந்த ஊரில் ஒரு பிடாரி அம்மன் இருக்கு. அந்த பிடாரி அம்மன் மோகனூர்ன்ற ஊரை பார்த்து இருக்குதான். இப்போ பழனி கோயிலில் இருக்க முருகன் மே மேற்க பார்த்து கேரளாவை பார்த்து இருக்கிறனால அவர் வந்து முழுக்க கேரள பக்தர்களுக்கு தான் அருள் செய்கிறாருன்னு ஒவ்வொரு வருஷமும் கேரளாவிலேருந்து நிறைய பக்தர்கள் பழனிக்கு வருவாங்க. அவங்களுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம்னே தெரியாது. என்னன்னா, அந்த முருகன் தான் எங்களுக்கு தெய்வம், அவர் எங்களை பார்த்து இருக்கிறனால தான் எங்களுக்கு ரொம்ப அருள் செய்கிறாரு, தமிழ்நாட்டை விட பழனி முருகனுடைய அருள் கேரளாவுக்கு தான் அதிகம் கிடைக்கும் அப்படின்லாம் ஒரு நம்பிக்கை, ஒரு பேச்சு அப்படி இருக்கும். அதே மாதிரி மோகனூரை பார்த்து இந்த ஒருவந்தூர் பிடாரி அம்மன் இருப்பதனால தான் மோகனூர் ரொம்ப செழிப்பான ஊராக இருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் மோகனூர் வந்து ரொம்ப செழிப்பான ஊர், செழிப்பான ஊராக இருக்கிறது என்பது அவர்களுடைய ஒரு நம்பிக்கை. இதற்கு அடுத்தபடியாக இந்த பிடாரியிலேயே ஒரு பெரிய திருவிழா நடக்கிறது. எங்கன்னா சூலப்பிடாரி கோவில், சூரப்பள்ளம்னு ப பட்டுக்கோட்டை பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, சூரப்பள்ளம். அங்கே வந்து சாளுவன் நாயக்கர் காலத்தில் இந்த பிடாரி தேரை இழுக்கும்போது அது ஒரு பள்ளத்தில் சிக்கிக்கிட்டு வெளியே வரல. அப்போ எல்லாரும் தோள் கொடுத்து அதை தூக்குறாங்க. தூக்குன நாள்ல இருந்து தூக்கு திருவிழான்னு சொல்லி வருஷம் வருஷம் இந்த சூலப்பிடாரிக்கு தூக்கு திருவிழா, தேர் கட்டி சாமியை வச்சு தூக்கிட்டு தான் வருவாங்க. அது வந்து ஒரு பத்து நாள் திருவிழா. அதில் பத்தாம் நாள் திருவிழாவில் இந்த சூலப்பிடாரிக்கு தூக்கு திருவிழான்ற அந்த தேர் நடக்கும். தேர் எல்லாரும் இழுத்துக்கிட்டு வருவாங்க, சக்கரம் உருட்டிக்கிட்டு வருவாங்க. ஆனால் இவங்க வந்து ஆட்கள் தோளில் வச்சு தூக்கிக்கிட்டு வருவாங்க. இந்த சூலப்பிடாரிக்கு வந்து சூலாயுதம் வைத்திருப்பதால் இவள் சூலப்பிடாரி அப்படின்றாங்க. அது அப்படி கிடையாது. சூல் காத்த அம்மன். நம்ம எப்படி கருக்காத்த அம்மன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி சூல் பிடாரி. சூல் பிடாரி என்பதால் தான் அவ சூலப்பிடாரி. சூல்னா கரு. ஆக பெண்ணினுடைய கருவை காக்கின்ற, குழந்தையை காக்கின்ற, நோயிலிருந்து காப்பாற்றுகின்ற ஒரு பெண் தெய்வம் என்பதால் பிடாரியை வந்து சூலப்பிடாரி, சூல் பிடாரின்னு சொல்கிறாங்க.
இந்த கொங்கு நாட்டில் வந்து பிடாரியூர்னு ஒரு ஊரே இருக்குது. கொங்கு தேசத்தில் அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் பிடாரியூர்னு காங்கேயம் பக்கத்தில் இருக்குது. அங்கே பொருள் தந்த கோத்திரத்தார்னு ஒரு ஜனக்கூட்டம், ஒரு இனம், பொருள் தந்த கோத்திரத்தார். அவங்களுக்கு வந்து இந்த பிடாரி தான் குலசாமி. நிறைய ஊரில் வந்து மக்களுக்கு வந்து குலசாமியாக பிடாரி இருக்கிறத பார்க்குறோம். இதில் இந்த ஊரே பிடாரியூர்னு பிடாரி பேர்லேயே இருக்குது. அதுதான் இதில் உள்ள விசேஷம். இந்த கொங்கு வெள்ளாள கவுண்டர் அவங்களுக்கு வந்து சாமியாக பிடாரி இருக்கிறத பார்க்குறோம். அதுதான் அந்த நதி ஆற்றங்கரை, ஆற்றங்கரைன்னு சொல்லக்கூடிய பகுதிகள்லாம் காவேரி ஆற்றங்கரை, திருநெல்வேலி பக்கத்தில் அங்கே முப்புடாதி, அந்த தாமிரபரணி ஆற்றங்கரை, இங்கே நொய்யல் ஆற்றங்கரை, இந்த பகுதியில் எல்லாமே பிடாரி வந்து வழிபடு தெய்வமாக நிறைய கிராமங்களில் தனியாக அதுக்கு வந்து ஒரு பேர் மட்டும் எப்படி இருக்கும்னா மீனாட்சி பிடாரி, பிடாரி அரசி, அந்த மாதிரி பேர் மட்டும் இந்த அடங்கா பிடாரி மாதிரி தெரியக்கூடாதுன்றதுக்காக கூட ஒரு அமைதியான தெய்வத்தின் பேரை பிடாரி அரசி அப்படின்னும் போது ஒரு ராணி அப்படி ஒரு தோரணை கிடைக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு பேரை மட்டும் கொஞ்சம் மாற்றி வைத்து கொண்டு கோவில் எழுப்பி வழிபட்டு வருகின்றனர். இருந்தாலும் பெண்ணை ஒரு ஆக்ரோஷமான அதிகாரம் படைத்தவளாக காண விரும்பாத பக்தர்கள் அல்லது ஆண்கள் குறிப்பாக பிடாரியை வழிபடுவதிலிருந்து பின்வாங்கி விட்டார்கள். ஆனாலும் பிடாரி ம மக்கள் நலம் காக்கும் மருத நில தெய்வமாக அன்றைக்கும் இன்றைக்கும் இருந்து வருகிறாள். நன்றி.